ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம என்ன பறவையை பார்க்க போறோம் தெரியுமா? சிட்டுக்குருவி. உங்க வீட்டை சுத்தியும் நீங்க ஈஸியா தினமும் எல்லா இடங்கள்லயும் பார்க்கக்கூடிய பறவை தான் இந்த சிட்டுக்குருவி. இது நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம்? வீட்டுக்குருவி, சின்ன குருவி அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? இந்த குருவிக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா House Sparrow அப்படின்னு சொல்லுவோம். இந்த குருவி எப்படி இருக்கும், இதனோட சைஸ் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாலுல இருந்து பதினாறு சென்டிமீட்டர் உடல் அளவு, நீளமுள்ள உடல் அளவும் இருபத்தி நாலுல இருந்து நாற்பது கிராம் எடையுள்ள ஒரு பறவை தான் இந்த சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவியில ஆண் பறவை பெண் பறவை ரெண்டையும் ஈஸியா வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும். ஆண் பறவை கொஞ்சம் பெருசா இருக்கும், பெண் பறவை கொஞ்சம் சின்னதா இருக்கும். ஆண் பறவையுடைய உச்சந்தலையில சாம்பல் நிறத்துல ஒரு திட்டு மாதிரி ஒரு நிறம் இருக்கும். பெண் பறவைக்கு அப்படி இருக்காது. அதுக்கு பதிலா பெண் பறவையோட தலை பழுப்பு நிறத்துல இருக்கும். அடுத்து ஆண் பறவைக்கு பாத்தீங்கன்னா இந்த தொண்டையில இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கருப்பு நிறத்துல ஒரு நிறம் திட்டு இருக்கும். ஆனா ஆண் பறவைக்கு தான் அப்படி இருக்கும், பெண் பறவைக்கு அந்த கருப்பு நிற திட்டு இருக்கவே இருக்காது. ஆண் பறவை நல்ல ஷைனிங்கான உடல், அதனோட ரக்கை பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல பழுப்பு நிறம், பழுப்பும் ஆரஞ்சும் கலந்த ஒரு ஷைனிங்கான ஒரு கலர்ல நல்ல டார்க்கா அழகா பளபளன்னு இருக்கும். பெண் பறவை அப்படி இருக்காது, மங்கலா மஞ்சள் கலந்த பரு பழுப்பு நிறத்துல கொஞ்சம் டல்லா சின்னதா இருக்கும். சோ இதை வச்சு நம்ம ஆண் பறவை எது பெண் பறவை எது அப்படின்னு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சுக்கலாம். இதனோட அழகெல்லாம் வந்து கருப்பு நிறத்துல, சாம்பல் கலந்த கருப்பு நிறத்துல இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இது என்ன மாதிரி இடங்கள்ல வாழும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல மனிதர்களோட நட்பா பழகக்கூடிய பறவை தானே இது. அதனால நம்ம வீடுகளை சுத்தி, நம்ம வீட்டுல, நம்ம முற்றத்துல, நம்ம வீட்டு ஓட்டு வீடா இருந்தா அந்த ஓட்டு சந்துல, அப்புறம் நம்ம வீட்டோட வென்டிலேஷன் ஹோல், அந்த காத்து வர்றதுக்காக நம்ம ஓட்டை விட்டுருப்போம்ல அதுல, பாத்ரூம் ஓட்ட ஓட்டையில, அப்புறம் ஜன்னல் ஓரங்கள்ல, இந்த மாதிரியான இடங்கள்லயும் பாழடைஞ்ச கட்டிடங்கள்லயும் இது வந்து தங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இது கூட்டமாக வாழக்கூடிய பறவை. அது எப்படி கத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிப் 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 அப்படின்னு ரொம்ப அழகா ஒலி எழுப்பக்கூடிய பறவை தான். இதை கேட்கும் போதே நமக்கு ஒரு சந்தோஷமும் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இது என்னெல்லாம் சாப்பிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விதைகள், தானியங்கள், அப்புறம் குட்டியா புழு பூச்சிகள் இதெல்லாம் சாப்பிடும். அப்புறம் கொசுக்களை எல்லாம் சாப்பிடும். கொசு கொசுவோட சின்ன உயிர்கள், இன்செக்ட்ஸ் அது எல்லாமே சாப்பிடும். நம்ம சில நேரம் நம்ம சாப்பிடுற உணவு பருக்கைகளை கூட அது என்ன பண்ணும், அதையும் சாப்பிடும். சோ இந்த மாதிரியான சிட்டுக்குருவிகள் எப்படி இனப்பெருக்கம் செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வருடத்துக்கு பல முறை இது வந்து இனப்பெருக்கம் செய்யுது. பொதுவா மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் மாசம் தான் இதனுடைய இனப்பெருக்க காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சமயத்துல பெரும்பாலான சிட்டுக்குருவிகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய காலமா இந்த மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் இருக்கு. இந்த சமயத்துல நார்கள், இலைகள், அப்புறம் நூலு, மரப்பட்டை, அப்புறம் அந்த தாவரத்தோட இலைகள், சருகுகள், அப்புறம் காகிதங்கள், இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் வச்சு என்ன பண்ணும்னா ஒரு சின்னதா கூடு அமைச்சு மூணுல இருந்து ஆறு முட்டைகள் வரைக்கும் இடும். இந்த முட்டைகள் வெள்ளை நிறத்திலோ அல்லது நீல நிறத்திலோ இருக்கும். இந்த முட்டைகளை வந்து ஆண் பறவை பெண் பறவை ரெண்டுமே மாறி மாறி அடை காக்கும். சில பறவைகள்ல பெண் தான் அடை காக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா சிட்டுக்குருவில ரெண்டு பறவையும் அப்பா அம்மா ரெண்டு பறவையும் மாறி மாறி அடை காக்கும். இது அடை காத்து இது குஞ்சுகள் வெளியே வர்றதுக்கு பன்னெண்டுல இருந்து பதினாலு நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுங்களுக்கு அப்பா பறவை அம்மா பறவை ரெண்டும் மாறி மாறி நல்ல நல்ல சத்துள்ள உணவுகளா கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்து ரொம்ப பாதுகாப்பா வளர்த்தெடுக்கும். இந்த பறவைகள் முழுமையா வளர்ச்சி அடையிறதுக்கு ரெண்டு வார காலம் ஆகும். இந்த ரெண்டு வாரத்துல அதுங்க நல்லா முழுசா வளர்ச்சி அடைந்து ரெக்கை முளைச்சு பறக்கிறதுக்கு தயாராகிற அளவுக்கு அதை நல்லா வளர்ச்சி அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் இது என்ன மாதிரியான நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிட்டுக்குருவிகள்னால் நமக்கு என்ன பயன்னு பாத்தீங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய புழு பூச்சிகளையும் கொசுக்களையும் கட்டுப்படுத்துது இந்த சிட்டுக்குருவிகள். அது மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பசுமையான சூழலை பாதுகாப்பா இருக்குன்னு உணர்த்தக்கூடிய ஒரு தூதுவர்கள் தான் இந்த சிட்டுக்குருவிகள். நம்ம இருக்கிற இடத்துல சிட்டுக்குருவிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுடைய சுற்றுப்புறத்துல நம்மளோட பசுமையில என்ன ஆகுது, ஒரு ஆஹ் குறைபாடு அல்லது ஒரு மாற்றம் வந்துருச்சு அப்படிங்கறத நமக்கு உணர்த்தக்கூடிய தூதுவர்கள் தான் இந்த சிட்டுக்குருவிகள். அது மட்டும் இல்ல, இந்த ப இந்த சிட்டுக்குருவிகளை பாக்குறதுனால உங்களை மாதிரி மாணவர்களுக்கு இந்த உயிரியலையும் இந்த பறவைகள், விலங்குகள், இந்த சூழ்நிலைகள், தாவரங்கள் இது மேல ஒரு பேரன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பறவைகளா இந்த சிட்டுக்குருவிகள் இருக்கு. ஏன்னா ஆனா இந்த சிட்டுக்குருவிகள் ஏதோ இப்ப அழிஞ்சிட்டு வருது அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கு செல்போன் டவர் காரணம்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் காரணம் கிடையாது. செல்போன் டவர்களாலதான் சிட்டுக்குருவிகள் அழியுது அப்படின்னு சொல்லி எந்த விதமான அறிவியல் பூர்வமான நிரூபணமும் இன்னைக்கு வரைக்கும் எதுவும் கண்டுபிடிக்கப்படல. ஆனா சிட்டுக்குருவிகள் குறையறதுக்கு காரணம் அப்படின்னா என்ன சொல்லலாம்னா, இந்த செயற்கை பூச்சிக்கொல்லிகள்லாம் தெளிக்கிறாங்க இல்லையா விவசாயிகள். ஆனா இந்த சிட்டுக்குருவிகள் அது தெரியாம என்ன பண்ணும், அந்த தாவரத்து மேல உட்கார்ந்து அதுல இருக்கக்கூடிய தானியங்களையும் விதைகளையும் சாப்பிடறதுனால அந்த பூச்சிக்கொல்லிகள்ல இருக்கக்கூடிய விஷம் காரணமா இந்த குருவிகள் செத்து போகுது. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த சிட்டுக்குருவிகள் வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான இடம், அதனுடைய வசிப்பிடம் அல்லது வாழிடம் இப்ப இல்ல. எல்லாரும் நம்ம தார்ஸ் வீடு கட்டி எங்கேயும் ஓட்டை இல்லாம எதுவும் இல்லாம பண்ணிட்டோம். சோ அதனால அதுங்களுக்கு கூடு அமைக்கக்கூடிய இடம் இல்ல. சோ அதனோட வாழிடம் பறி போனதுனாலையும் அதனுடைய இனப்பெருக்கம் பாதிக்கப்படுறதுனாலையும் இந்த குருவிகளோட எண்ணிக்கை குறையுதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த சிட்டுக்குருவிகளை நம்ம எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னா, பூச்சிக்கொல்லிகள், செயற்கை பூச்சிக்கொல்லிகள் எல்லாம் தெளிக்காம இருக்கிறதுனாலையும் அதனுடைய வசிப்பிடத்துக்காக நம்ம செயற்கை கூடு பெட்டிகளை வைக்கிறதுனாலையும் நம்ம இதை வந்து காப்பாத்தலாம், அதுங்களுக்கு உதவி செய்யலாம். செயற்கை கூடு பெட்டிகள்லாம் இப்ப நிறைய கடைகள்ல கிடைக்குது. அப்படி நம்மளால அதை வாங்க முடியலனாலும் சின்னதா ஒரு அட்டை பெட்டி எடுத்து அதுல ஒரு சின்ன ஹோல் போட்டு அதை நம்ம வந்து நம்ம வீட்டு முன்னாடி தொங்க விட்டா கூட அந்த சிட்டுக்குருவிகள் அதுல வந்து தங்கி அதனுடைய இன இனத்தை பெருக்கிக்கும், சந்தோஷமா இருக்கும். சோ இந்த மாதிரி நாம நமக்கு நல்லது செய்யக்கூடிய இந்த சிட்டுக்குருவிகளையும் பாதுகாக்கணும். நமக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் புத்துணர்ச்சியும் தரக்கூடிய இந்த சிட்டுக்குருவிகளை நீங்களும் சந்தோஷமா பார்த்து பாதுகாப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஆஹ் எல்லாருக்கும் சிட்டுக்குருவிகள் பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. பிடிச்சிருக்குதா? ஓகே, நன்றி. ஆஹ் நம்ம மீண்டும் வேற ஒரு பறவையோட சந்திக்கலாம். பை குட்டீஸ்.